எனக்கு மிகவும் பிரியமான நண்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தையினால் ஒவ்வொரு நாளும் நாம் துவங்குவது நமக்கு கொடுக்கப்பட்ட பெரிய ஆசீர்வாதம். கர்த்தருடைய வார்த்தையோடு நாம் ஒரு நாளை துவங்கும் பொழுது இந்த நாள் முழுவதும் நீங்கள் கேட்கிற இந்த வார்த்தை உங்களை ஆச்சரியமாய் அற்புதமாய் நடத்தும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வதிக்கும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான தீர்க்க தரிசனமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஓசியா ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு வேளை ஏதோ ஒரு காயம் உங்கள் இருதயத்தில் ஆறாத ஒரு காயமாக இருந்து கொண்டிருக்கலாம். என்ன போய் இப்படி பேசிட்டாங்க பிரதர், என் கரத்திலிருந்து எவ்வளோ நன்மையை வாங்கி சாப்பிட்ருக்காங்க, நான் எவ்வளோ உதவிகளை செய்திருக்கிறேன், எனக்கு இல்லைனாலும் என் பிள்ளைகளுக்கு இல்லைனாலும் நான் அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறேன், என் வீட்டில் வந்தாங்கன்னா நான் அப்படி உபசரிச்சிருக்கிறேன், இத்தனை வருடங்கள் இத்தனை நாட்கள் அவர்களுக்கு உபசரித்து உபசரிப்பு செய்து இத்தனை நாட்கள் இவர்களுக்கு உதவி செய்திருக்கிறேன், ஆனால் எல்லாவற்றையும் மறந்து எனக்கு விரோதமாய் பேசியிருக்கிறாங்க என்று சொல்லி ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் உங்கள் இருதயத்தின் காயத்தின் நிமித்தம் நீங்கள் ஒருவேளை புலம்பிக் கொண்டிருக்கலாம். கர்த்தரே காயங்களை ஆற்றுகிறவர். அவர் உங்களுடைய காயங்களை கட்டும்படி இந்த கால வேளையில் சொல்லுகிறார். மகனே, மகளே, பயப்படாதே, எனக்கு தெரியும் உன்னுடைய வேதனை என்ன என்று, எனக்கு தெரியும் உன்னுடைய கஷ்டம் என்ன என்று, எனக்கு தெரியும் உன்னுடைய நெருக்கம் என்ன என்று. நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் காயங்களை கட்ட அவர் போதுமானவராய் இருக்கிறார். இல்லை பிரதர், எவ்வளவோ வார்த்தைகளை கேட்டுட்டேன், ஆனால் என்னால் இந்த குறிப்பிட்ட காரியத்தை மாத்திரம் மறக்க முடியல, இந்த குறிப்பிட்ட வார்த்தைகளை என்னால் மறக்க முடியல, நான் எவ்வளவு நன்மை செய்து எனக்கு என்ன லாபம் உண்டு என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் அற்புதம் செய்வார். எந்த சத்துரு உங்களை காயப்படுத்தினானோ அதே சத்துருவுக்கு முன்பாக உங்கள் காயங்களை கட்டி உங்களை ஆற்றி தேற்றி பலப்படுத்தி உங்களை நடக்க பண்ண அவர் போதுமானவராய் இருக்கிறார். பயப்படாதிருங்கள். நல்ல தெய்வம் உங்களோடு கூட இருக்கிறார். உயிருள்ள ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். இன்றைக்கும் ஜீவிக்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். இன்றைக்கும் அற்புதங்களை செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் நம்முடைய காயங்களை கட்ட வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அதே அதி வசனத்தில் பார்க்கும்பொழுது வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரிடத்தில் திரும்புவோம் என்று சொல்லி. நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன? கர்த்தரிடத்தில் திரும்ப வேண்டும். நாம் எல்லா நன்மைக்காகவும் மனித முகத்தையே பார்த்து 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 அவங்க உதவி செய்வாங்க, இவங்க நமக்கு ஃபேவராக பேசுவாங்க, இவங்க என் கூட நிற்பாங்க, இவங்க என் கண்ணீரை துடைப்பாங்க, இவன் என் இவங்க என் பிள்ளைக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்வாங்க. இல்லை பிரியமானவர்களே, இப்படியெல்லாம் பார்த்து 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 அநேகர் வெட்கப்பட்டு சோர்ந்து போயிருக்கிறார்கள். இன்றைக்கு கர்த்தர் என்ன தெரியுமா செய்ய போகிறார்? உங்களுடைய காயங்களை கட்டி உங்களை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். இன்றைக்கு கொஞ்ச நேரம் உங்களுடைய முகத்தை இயேசுவேன்னு சொல்லி உங்கள் முகத்தை அவருக்கு நேராக திருப்புங்க பார்க்கலாம். அவருடைய பார்த்து சொல்லுங்க, அப்பா என் இருதயத்தின் காயங்களை எல்லாம் அறிந்தவர் நீர், எனக்கு அற்புதம் செய்யும் என்று கேளுங்கள். நீங்கள் கூப்பிடுகிற எந்த இடத்திலும் அவர் வந்து அற்புதம் செய்ய போதுமானவராக இருக்கிறார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொரு கர்த்தர் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். ஜீவனுள்ள ஆண்டவர், ஆண்டவர் ஒவ்வொரு இருதயத்தின் காயத்தையும் ஆற்றுவீராக, தேற்றுவீராக, பலப்படுத்துவீராக, கட்டுவீராக. இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும், இன்றைக்கு ஒரு விடுதலை நடக்கட்டும், இன்றைக்கு ஒரு ஆரோக்கியம் நடக்கட்டும். இன்றைக்கு கர்த்தருடைய கரம் நீட்டப்படுவதாக நான் ஜெபிக்கிறேன். மகிமையானவைகள் மேலெல்லாம் கர்த்தருடைய காவல் இருக்கும் என்று நாங்கள் தியானிக்கிறோம், வாசிக்கிறோம், நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். இன்றைக்கு அற்புதம் நடக்கட்டும் ராஜா, உயிர்ப்பிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.